ஒரு சாதாரண சுற்றுலாவாக தான் இரண்டு பெண்கள் இங்கிலாந்தின் ஒரு பழமையான அரண்மனைக்கு சென்றார்கள். ஆனால் அங்கு நடந்தது அவர்களும் உலகமும் இதுவரை புரிந்து கொள்ள முடியாத ஒரு மர்மம். திடீரென்று அவர்கள் சுற்றியுள்ள உலகம் மாறிப்போய்விட்டது. முன்னால் இருந்த நவீன கட்டிடங்கள் மறைந்துவிட்டன. அதற்கு பதிலாக 200 வருடங்களுக்கு முன்பிருந்த பழைய அரண்மனை, 18ஆம் நூற்றாண்டு பாணியில் உடையணிந்த மக்கள், அந்த காலத்து கடைகள், குதிரை வண்டிகள் எல்லாமே கண்முன்னே உயிரோட்டத்துடன் தோன்றியது. அவர்கள் வாழ்ந்த காலத்திலிருந்து 200 ஆண்டுகளுக்கு முந்தைய காலகட்டத்தை அடைந்தனர். அவர்கள் உண்மையிலேயே கடந்த காலத்திற்கு சென்றார்களா, அல்லது அது மனதின் மாயையா? இது குறித்து விஞ்ஞானிகள் இன்று வரை சரியான விளக்கத்தை அளிக்க முடியவில்லை. ஆச்சரியமும் அதிர்ச்சியும் கலந்த உண்மையில் நடந்த அந்த மர்ம சம்பவத்தை தான் நாம் இந்த வீடியோவில் ஆராயப் போகிறோம். Welcome to Parapsychology in Tamil. Charlotte Anne Moberly மற்றும் Eleanor Jourdain என்ற அந்த இரண்டு பெண்களும் இங்கிலாந்தின் புகழ்பெற்ற கல்லூரியில் பணிபுரிந்த பேராசிரியர்கள். 1901ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 10 அன்று அவர்கள் பிரான்ஸ் நாட்டில் உள்ள புகழ்பெற்ற வெர்சைல்ஸ் அரண்மனைக்கு சுற்றுலாவாக சென்றார்கள். அவர்கள் அந்த பழமையான அரண்மனைக்குள் நுழைந்து ராணியின் தனிப்பட்ட ஓய்விடமான பெட்டிட் ட்ரியானான் பகுதிக்கு நோக்கி நடந்தார்கள். ஆனால் அங்கு நடந்தது அவர்களை அதிர்ச்சியும் குழப்பமும் அடைய வைத்தது. சுற்றிலும் சூழ்நிலைகள் மாறி எங்கோ வேறொரு காலகட்டத்தில் இருப்பது போல உணர்ந்தார்கள். சுற்றிலும் 18ஆம் நூற்றாண்டு பாணியில் உடையணிந்தவர்கள், பழைய தோற்றமுள்ள கட்டிடங்கள் என்று எல்லாமே நிகழ்காலமாக மாறியிருந்தது. அந்த இடத்தில் ஒரு அரச குடும்பத்து பெண்ணை பார்த்ததாகவும் தெரிவித்தார்கள். ஆனால் சில நிமிடங்களுக்குப் பிறகு அந்த காட்சி மறைந்து போனது. அவர்கள் மீண்டும் தங்கள் காலகட்டத்திற்கு திரும்பியிருந்தார்கள். பிறகு இருவரும் அந்த சம்பவத்தை ஆராய்ந்தனர். Versailles அரண்மனை வரலாற்றை படித்தபோது அவர்கள் கண்ட இடங்களும் ஆட்களும் அந்த அரசியின் காலத்தோடு, அதாவது 1700களின் இறுதி காலத்தோடு பொருந்துவதாக தெரிய வந்தது. அவர்கள் கண்டதாக கூறிய அரச குடும்பத்து பெண் மேரி ஆண்டனெட்டாக இருக்கலாம் என்றும் அவர்கள் ஆராய்ந்து கூறினர். இருவரும் அதிர்ச்சியடைந்தனர். அவர்கள் உண்மையிலேயே கடந்த காலத்திற்கு சென்றார்களா அல்லது மனதின் கற்பனையா என்று அவர்களாலேயே நம்ப முடியவில்லை. கண்ட காட்சிகளை கற்பனை என்று புறக்கணிக்கவும் முடியவில்லை. ஆனால் இவர்களின் வலுவான கல்வி பின்னணி இவர்கள் கூறிய காலப்பயண சம்பவத்தின் நம்பகத்தன்மையை ஆழமாக்கியது. சிலர் இதை டைம் ஸ்லிப் பினாமினான் என்று அழைக்கிறார்கள். அதாவது சில நொடிகளுக்கு மனிதர்கள் தற்செயலாக வேறு காலத்தினுள் நுழைவது போல உணர்வது. ஆனால் விஞ்ஞானிகள் இதை வேறு விதமாக பார்க்கிறார்கள்.
அவர்களின் விளக்கத்தின்படி இது டைம் டிராவல் அல்ல, மாறாக நம் மனதின் செயல்பாட்டுடன் சம்பந்தப்பட்டது. மனித மூளை ஒரே நேரத்தில் பல நினைவுகள், காட்சிகள், ஒலிகள் போன்றவற்றை சிக்கலாக சேமித்து வைத்திருக்கிறது. சில நேரங்களில் அதிகமான மன அழுத்தம், தூக்கக்குறைவு அல்லது மனக்கவலை ஏற்பட்டால் மூளையின் ரியாலிட்டி ப்ராசஸிங் சற்று குழப்பமடைகிறது. அந்த நேரத்தில் மூளை பழைய நினைவுகள், கனவுகள், கற்பனைகள் எல்லாவற்றையும் ஒன்றாக கலந்து விடுகிறது. இதனால் நிஜ உலகம் திடீரென்று மாறிவிட்டது போலவோ அல்லது நாம் வேறு காலத்தில் நுழைந்தது போலவோ ஒரு தீவிரமான உணர்வு தோன்றுகிறது. ஒரே சூழ்நிலையில் இருக்கும் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்டவர்கள் ஒரே மாதிரி மாயத்தை அனுபவிப்பது. இதை சில விஞ்ஞானிகள் ஷேர்ட் ஹாலுசினேஷன் என்று அழைக்கிறார்கள். இது நிஜம் போல தோன்றினாலும் உண்மையில் அது மனம் உருவாக்கிய ஒரு மாய அனுபவம், காக்னிட்டிவ் இல்யூஷன் மட்டுமே. இவை அனைத்தும் காலப்பயண மர்மத்துக்கு விஞ்ஞானிகளால் அளிக்கப்பட்ட அனுமானங்கள் மட்டுமே. அதாவது இவை அந்த இரு பெண்களின் அனுபவங்களை விளக்க முயன்ற கோட்பாடுகள். ஆனால் ஆராய்ச்சி செய்து உறுதிப்படுத்தப்பட்ட விஞ்ஞான முடிவுகள் அல்ல. இன்றைய மர்மம் நாளைய அறிவியலாகலாம். அறிவுக்கு அப்பாற்பட்ட அறிவியலுடன் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.